சில நேரங்கள்ல நீங்க ஒரு அறைக்குள்ளார நுழையும் போது திடீர்னு அங்க இருக்கக்கூடிய சூழலே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுறதை நீங்க கவனிச்சிருக்கிறீங்களா? அல்லது விலங்குகளும் குழந்தைகளும் உங்களிடம் காரணமே இல்லாம அதிக அன்பு செலுத்துறாங்களா? இது எல்லாமே தற்செயலாக நடக்கிறதே இல்லைங்க. இவை உங்கள் ஆன்மா ஒரு உயர் அதிர்வு நிலையில இருப்பதற்கான அறிகுறிகள். நாம் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆற்றல்களால் ஆனதுங்க. இதில் ஒவ்வொரு மனிதரும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ல இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஏழு அறிகுறிகளும் மிக உயர்ந்த ஆன்மீக நிலையில் இருப்பவர்கள் மட்டுமே அனுபவிக்கக்கூடியவைங்க. முதல் அறிகுறி, காந்தம் போன்ற ஈர்ப்பு. உயர் அதிர்வு கொண்டவர்களின் சக்தி உடல், இந்த ஆரா மிகவும் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்திற்கு சென்றால் உங்கள் தன்னம்பிக்கையும் நேர்மறை ஆற்றலும் மற்றவர்களை தானாகவே ஈர்க்கும். இது வெறும் வெளித்தோற்றம் அல்ல, உங்கள் உள்ளிருந்து வரக்கூடிய ஆன்மீக ஆற்றல். நீங்கள் அழகாக இருக்கிறீர்களா இல்லையா அப்படிங்கறதுலாம் இங்க முக்கியமே கிடையாது. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தும். உங்களை சுற்றி எப்போதும் ஒரு பிரகாசமான ஆற்றல் இருப்பதை மக்கள் தங்களுடைய உள்ளுணர்வால் உணர்வார்கள். இரண்டாவது அறிகுறி, சமநிலையான ஆற்றல். இவர்கள் தங்களுக்குள் இருக்கும் ஆண் தன்மையாக சொல்லக்கூடிய துணிச்சல், பாதுகாப்பு மற்றும் பெண் தன்மையாக சொல்லக்கூடிய அன்பு, மென்மை இரண்டையுமே சரியாக சமநிலையில வச்சிருப்பாங்க. அழுகை பலவீனம் அல்ல, அது ஒரு பலம் என்பதை இவர்கள் உணர்ந்திருப்பார்கள். நம்மில்ல பலரும் என்ன நினைக்கிறோம், ஆண் தன்மை அப்படின்னா கடுமையானது, பெண் தன்மை அப்படின்னா பலவீனமானது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க இரண்டையுமே சரியா பார்க்கக்கூடிய ஆளு. கடினமான நேரங்கள்ல துணிச்சலாக முடிவெடுப்பதும் அதே சமயம் மற்றவர்கள் மீது கருணை காட்டி அன்பு செலுத்துவதும் இவர்களுக்கு கைவந்த கலை. அடுத்து மூன்றாவது அறிகுறி, நச்சுத்தன்மை கொண்டவர்களின் எரிச்சல். இது ஒரு விசித்திரமான அடையாளம். நீங்கள் யாரிடமும் வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனா உங்களை பார்த்தாலே சிலருக்கு பிடிக்காது. இதற்கு காரணம் உங்களின் உண்மைத்தன்மை. பொய் சொல்லி வாழ்பவர்கள் மற்றும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் உங்க முன்னாடி நிற்கும் போது தங்களின் தவறுகள் அம்பலமாவது போன்ற ஒரு குற்ற உணர்வு ஏற்படும். அதனால அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போயிருவாங்க அல்லது உங்களை வெறுப்பாங்க. அடுத்து நான்காவது அறிகுறி, விலங்குகளின் அலாதி அன்பு. விலங்குகளால் மனிதர்களின் ஆற்றலை மிக துல்லியமாக உணர முடியும். ஒரு நாய் அல்லது பூனை உங்ககிட்ட வந்து பக்கத்துல அமருது அப்படின்னா உங்கள் ஆற்றல் தூய்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். வேட்டையாடக்கூடிய குணம் இல்லாத அமைதியான அன்பு நிறைந்த ஒரு மனிதரை விலங்குகள் எப்போதும் தேடும். இந்த மாதிரி மனிதராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இது எதை உணர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஆறா இந்த இயற்கையோடு இந்த இறை சக்தியோடு இணைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது.
அடுத்து ஐந்தாவது அறிகுறி, அந்நியர்கள் தங்கள் ரகசியங்களை பகிர்வார்கள். முன்பின் தெரியாதவர்கள் கூட உங்ககிட்ட வந்து தங்களுடைய கவலைகளையும் ரகசியங்களையும் பகிர்ந்துக்குவாங்க. உங்களுடைய ஆரா மற்றவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை தருவதே இதற்கு தார்மீக காரணம். உதாரணமாக, நீங்க ஒரு பேருந்து பயணத்திலோ அல்லது பொது இடத்திலோ இருக்கும்போது முன்பின் தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து தன் வாழ்நாள் ரகசியங்களை உங்ககிட்ட கொட்டிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, உங்ககிட்ட இது சொன்னதுனால எனக்கு நிம்மதியா இருக்கு, ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஆற்றல் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடமாக செயல்படுது அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது. அடுத்து ஆறாவது அறிகுறி, சூழலை மாற்றும் சக்தி. ஒரு இடத்துல சண்டை அல்லது பதற்றம் நிலவுது அப்படின்னா நீங்க அங்க போன உடனேயே அந்த சூழல் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கும். உங்களுடைய அமைதி மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ளும். ஒரு இசைக்கருவி மற்றொன்றை எப்படி அதிர்வடைய செய்யுமோ அதே போல உங்களுடைய தனிப்பட்ட ஆற்றல் அந்த இடத்தினுடைய ஒட்டுமொத்த அதிர்வையும் உயர்த்தும். அதுதான் விஷயம். அடுத்து ஏழாவது அறிகுறி, குழந்தைகளுடன் இயல்பான பிணைப்பு. குழந்தைகள் மிகவும் தூய்மையான அதிர்வில் இருப்பவர்கள். அதனால உயர் அதிர்வு கொண்டவர்களை அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். எந்தவித முகமூடியும் இல்லாத உங்கள் உண்மையான குணம் குழந்தைகளுக்கு எளிதில் புரிந்துவிடும். இது எதை உணர்த்துதுங்க? குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள். அவங்க உங்களை நோக்கி ஓடி வர்றாங்க அல்லது உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஒரு உயர் அதிர்வு கொண்ட ஆன்மா. குழந்தைகள் எப்போதுமே தங்களை போலவே தூய்மையான அதிர்வு கொண்டவர்கள்ட்ட தான் நெருக்கமாக இருக்கிறாங்க. அன்பானவர்களே, நம்ம சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஏழு அறிகுறிகள்ல நீங்க எத்தனை அறிகுறிகளை இது மாதிரி உணர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.